Good morning. எல்லா ஊர்லேயுமே மழை பெய்துட்ருக்குங்க. உங்கள் ஊரில் மழை பெய்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை பெய்த காரணத்தினால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகை செடிகளும், காய்கறி செடிகள், பூச்செடிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அழகாக துளிர் வந்து அதற்குரிய வளர்ச்சி இருக்குங்க. மழைக்குன்னு தனி ஒரு சக்தி இருக்குது. அதன் மூலமாக வரக்கூடிய சத்துக்களால் இந்த செடிகள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்படியே நம்ம வீட்டு ரோஜா செடிகளும் அழகாக இருக்குது. இந்த மழைக்காலத்தில் நம்ம என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. நான் ஏற்கனவே மழைக்கால உரமாக டிஏபி, கம்போஸ்ட் மற்றும் சாண எரு இவற்றை கொடுக்கலான்னு வீடியோ போட்டேன். பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ரோஸ் ஃபெர்டிலைசர்ன்ற தலைப்பில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். எப்சம் சால்ட் கொடுக்கலாம். எப்சம் சால்ட்டை தண்ணியில் கரைச்சி கொடுக்காம நேரடியாக மண் தொட்டியில் போட்டு மண்ணில் கலரி விட்டுருங்க. மழை பெய்யும் பொழுது தானாக கரைந்து அதற்குரிய சத்துக்கள் எல்லாமே செடிக்கு போயிடும். இப்படியே சில உரங்களை நாம் தொடர்ந்து இந்த மழை காலத்தில் சாலிட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். போன் மீல் கொடுக்கலாம். இப்படி பல உரங்கள் இருக்குங்க. உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை கொடுக்கலாம். ஆனால் நீர் உரமாக கொடுக்க வேண்டாம். ஏன்னா மழை நீரில் மண்ணானது ஈரமாகவே இருக்கும். நாம் கொடுக்குற சத்துக்கள் நீர் சத்துக்களாக இருந்தால் உடனடியாக வெளியேறிடும், அது வேஸ்ட் ஆகிடும். அதனால் நாம் சாலிட் fertilizer கொடுக்குறோம். அது மழை பெய்ய பெய்ய தண்ணீரில் கரைந்து கொஞ்சம் கொஞ்சமாக செடிக்கு போயிட்டுருக்கோம். அப்படி தாங்க நம்ம சீவிட் fertilizer ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம். இன்றைக்கு நாம் என்ன உரம் கொடுக்குறோன்னு பார்க்கலாம். மழைக்காலத்தில் ஃபங்கஸ் ஏற்படும். அதனால் நீங்கள் ஃபங்கிசைட் தெளிச்சிருங்க. பத்து நாட்களுக்கு ஒரு முறை சாஃப் ஃபங்கிசைட் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து செடி ஃபுல்லாக தெளிச்சிருங்க. இலையில் மழையினால் வரக்கூடிய கருப்பு புள்ளிகள் வராமல் இருக்கும். அதற்காக தான் நாம் சாஃப் தெளிக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் செடிகளை மேலிருந்து ட்ரிம் பண்ணி விடுங்க. ட்ரிம் பண்ணி விடும்பொழுது இந்த மழையில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக துளிர்கள் வர்ற வாய்ப்பு இருக்குது. அந்த துளிர்களும் ஃப்ரெஷ்ஷாக வரும். செடியில் ஒரு வளர்ச்சியும் நம்ம பார்க்கலாம். பழுத்த இலைகள், காய்ந்த இலைகள் இவற்றை நீங்கள் நீக்கிடலாம். நமக்கு வரக்கூடிய இலைகள் புதுமையாக, அழகாக, ஃப்ரெஷ்ஷாக இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நல்ல துளிர்கள் வந்துடும். பழைய இலைகள் எடுத்ததுனால இந்த செடியில் எல்லாமே துளிர்களாகவே இருக்குது பாருங்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய உரம் என்பிகே கொடுக்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி மண்ணை கிளறிட்டு ரெண்டு gram N P K twelve sixty one zero என்பிகேலேயே பல ரேஷியோ இருக்குங்க. டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோ என்று சொல்லக்கூடிய என்பிகே வகையை நான் எல்லா செடிகளுக்குமே ரெண்டு கிராம் போட்டு மண்ணை மூடிட்டு கொஞ்சமாக தண்ணி கொடுத்துட்றேன். உங்களுக்கு மழை தொடர்ந்து இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி கூட கொடுக்க வேண்டாம். அப்படியே விட்டுட்டிங்கன்னா மழையில் கரைஞ்சி அந்த சத்துக்கள் செடிக்கு போக ஆரம்பிச்சிரும். அதன் மூலமாக துளிர்களும் வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப அழகாக துளிர் வருங்க இந்த மழை காலத்தில். அதனால் நீங்கள் ஏதாவது சாலிட் fertilizer கொடுத்துருங்க. மழை இல்லாத நேரத்தில் கொடுத்துருங்க. பன்னீர் ரோஜாக்களை இந்த சீசனில் பதியம் போட்டுக்கோங்க. எந்த செடியாக இருந்தாலும் பூச்செடிகளை இந்த சீசனில் பதியம் போட்டுக்கலாம். மல்லி, செம்பருத்தி, கனகாம்பரம் பல பூக்களையும் நீங்கள் இந்த சீசனில் பதியம் போட்டிங்கன்னா ஈஸியாக வேர் விழுந்துடும். உங்களுக்கு தேவையான பிடித்த கலரில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளையும் இந்த சீசன்லேயே நீங்கள் பதியம் போட்டுக்கலாம். நீங்களும் இந்த N P K twelve sixty one zero try பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏற்படுற முன்னேற்றத்தை கமெண்ட்டில் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.